Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட கலந்துரையாடுவதற்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
Pon Manickavel அவரை கைது பண்ண போறதா சிபிஐ சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா?
முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி Pon Manickavel இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிட்டையர் ஆகிறாரு. அவர் மேலே வந்து சிபிஐ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணது இல்லாமல் பத்தாம் தேதி ஆகஸ்ட் பத்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு சென்னை பாலவாக்கத்தில் இருக்க அவருடைய வீட்டில் சிபிஐ வந்து சோதனை நடத்தினாங்க. சோதனையோட முடிவில் சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு சிபிஐ தரப்பில் சொல்லப்படுது. இந்த வழக்கில் இதன் அடிப்படையில் Pon Manickavel மேலே பதிமூணு பிரிவுகளில் வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் பொன்மாணிக்கவேலை கைது செய்து விசாரிக்கணும் அப்படின்னு சிபிஐ விரும்புகிறதா அது வந்து சொல்லப்படுது. வழக்குடைய தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு உண்மையை வெளிக்கொண்டணும் அப்படின்னா கைது செய்யறது வேறு வழி இல்லை அப்படின்னால அவரை கைது செய்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சிபிஐ முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு.
எதுக்காக Pon Manickavel மேல சிபிஐ கேஸ் போட்டாங்க?
ஆக்சுவலாக இது வந்து டேரெக்டாக சிபிஐ கேஸ் ஃபைல் பண்ணல. சென்னை ஹைகோர்ட்டில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுடைய டிஎஸ்பியாக இருந்த காதர் பக்ஷா அவர் போட்டிருந்த வழக்கில் நீதிமன்றம் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுருந்துச்சு. உச்சநீதிமன்றத்தில் அதை எதிர்த்து Pon Manickavel வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தார். அதுலேயும் வந்து தள்ளுபடியானதுனால இப்போ நீதிமன்ற உத்தரவின் பேரில் காதர் பாட்ஷாவுடைய புகாரின் அடிப்படையில் இவர் Pon Manickavel மேலே வந்து சிபிஐ வந்து வழக்கு பதிவு பண்ணி இப்போ விசாரணை நடத்திட்டு இருக்காங்க.
எதுக்காக வழக்கு போட்டாங்க? என்ன வழக்கு அது?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு டிஐஜியாக Pon Manickavel வந்து நியமிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து டிஐஜிலேருந்து ஐஜியாக ப்ரொமோட் ஆகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அவர் ரிட்டையரும் ஆகுறாரு. அதிரடியான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான். அந்த புலிகேசி மீசை மாதிரி ஒரு மீசை வச்சுருப்பார். அவர் லவுடாக பேசுவார். அப்படி பார்க்கும்போதே ஒரு பயமுறுத்துகிற மாதிரி டோனில் பேசிக்கிட்டு இருப்பார். அவர் வந்து இந்தியாவிலேருந்து கடத்தப்பட்ட கோவில் சிலைகள், இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்க கோவில்களுக்கு உண்டான சிலைகளை வந்து இந்தியாவுடைய பிற மாநிலங்களுக்கு விற்கப்பட்டிருக்கு, கடத்தப்பட்டிருக்கு, வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் மீட்டு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, Pon Manickavel அந்த பிரிவுக்கு வரத்துக்கு முன்னாடி அந்த பிரிவில் இருந்தவங்க ஒரு கைது நடவடிக்கையை மேற்கொள்கிறாங்க. யார் அப்படின்னா, ஒன்று வந்து தமிழ்நாட்டு அளவில் தமிழ்நாட்டுடைய ஹெட்டாக இருந்து சிலை கடத்தலில் தமிழ்நாடு அளவில் ஹெட்டாக இருந்துக்கிட்டு இருக்க தீனதயாளன், அவரும் சர்வதேச அளவில் இந்த நெட்வொர்க்கை வச்சு கடத்தல் நடத்திக்கிட்டு இருந்த சுபாஷ் கபூர், இந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ண டீம் யார் அப்படின்னு பார்த்தா, அப்போது டிஎஸ்பிகளாக இருந்த காதர் பாட்சா, ஜீவானந்தம் அப்படிங்கிற ரெண்டு பேர். அந்த டீமில் இன்னொருத்தர் ஒரு எஸ்ஐ ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து சுப்புராஜ். இவங்க மூணு பேர் தான் வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ண பிறகு தான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் Pon Manickavel அந்த துறைக்கு நியமிக்கப்படுறார். அவர் வந்தவொடனே என்ன பண்ணுறாரு, அந்த கேஸை ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
ம்
ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த சுபாஷ் கபூர், தீனதயாளன் கூட இந்த மூணு போலீஸ்காரங்க காதர் பாட்சா, ஜீவானந்தம், சுப்புராஜ் எல்லாரும் நெட்வொர்க்காக சேர்ந்து தான் சிலையே கடத்துனாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். குற்றச்சாட்டை வச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ணி அவங்க வந்து சஸ்பெண்டும் செய்ய போகிறாங்க. இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீனதயாள் அவர்கிட்ட இருந்து காதர் பக்ஷாவுக்கு எதிராக ஒரு வாக்குமூலம் வாங்கிக்கிறாங்க. அவங்க மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். குற்றச்சாட்டு வச்சோன்னா தீனதயாள்கிட்ட இருந்து இவங்களுக்கு எதிரான ஒரு வாக்குமூலத்தை வாங்குறார். அந்த வாக்குமூலத்தை அடிப்படையாக வச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மூணு பேர்த்துக்கு தான் தொடர்பு இருக்குது, இவங்க தான் உடந்தையாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு மொட்டை கடுதாசி வந்ததாக சொல்கிறார் Pon Manickavel.
ம்.
அந்த மொட்டை கடுதாசியும் இந்த வாக்குமூலத்தையும் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் காதர் பாஷாவையும் சுப்புராஜையும் அரெஸ்ட் பண்ணுறாரு ஒரு கேஸில். அரெஸ்ட் பண்ணி வச்சிடறாரு. அடுத்தபடியாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் பழுவூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் ஜீவானந்தத்தையும் காதர் பாட்சாவையும் கைது பண்ணுறார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ஸோ இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கும்போது வந்து வழக்கின் விசாரணையில் காதர் பாட்சாவுக்கு வந்து பெயில் கிடைக்குது. பெயில் கிடச்சி வெளியே வந்த காதர் பாட்சா என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட இருக்க எவிடன்சஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அவர் வந்து கோர்ட்டில் அப்ரோச் பண்ணுறாரு. ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இரண்டு முக்கியமான விஷயங்களை சொல்கிறார். என்னென்னா, நாங்கள் ஏற்கனவே கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டோம், நாங்கள் அரெஸ்ட் பண்ண ஆள் கூட நாங்கள் கூட்டு வச்சுருந்தோம்னு சொல்லி ஒரு பொய்யா ஒரு கேஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து அடிப்படையாக சொல்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் பழுவூரில் அந்த வழக்கு பதியப்பட்டிருக்குது, சிலை கடத்தல் வழக்கில். அதில் வந்து என்னை குற்றவாளின்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பழு அஞ்சில் நான் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவிலே இல்லை, நான் பெரியமேடு போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்த்தேன், அது கூட தெரியாமல் என்னை வந்து பொய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் சொல்கிறார்.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து, இவர் தான் உடந்தையாக இருந்தார், நாங்கள் உடந்தையாக இல்லை அந்த ரெண்டு பேர்த்து கூட, Pon Manickavel தான் உடந்தையாக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு அவங்க இன்னும் சில ஆதாரம் வைக்கிறாங்க.
ம்.
அதில் என்ன ஆதாரம் வைக்கிறாங்க அப்படின்னா, தீனதயாள் இருக்கார்ல, அவருக்கு எதிராக வந்து அவருக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் அவருக்கு பொது மன்னிப்பு வாங்கி கொடுத்து அவர் வந்து குற்றமற்றவர் அப்படிங்கிற மாதிரி பொது மன்னிப்பு வாங்கி கொடுத்து அவர் தண்டனையை குறைச்சி அவரை வெளியே வரத்துக்கு ஒரு உதவி பண்ணுறார். அதே மாதிரி உடையார்பாளையத்தில் ஒரு சிலை சிலை கடத்தல் கேஸ் இருக்குது. அந்த கேஸில் அந்த சுபாஷ் கபூருக்கு ஆதரவாக தமிழ்நாடு உள்துறைக்கு ஒரு இமெயில் அனுப்புகிறார். யார்? அரஸ்டானவர் ஒருத்தருக்கு பொது மன்னிப்பு கோர்ட்டில், இன்னொரு அரஸ்டானவருக்கு இவரே சாதகமாக ஒரு இமெயில் உள்துறைக்கு அனுப்புகிறார்.
ம். ம்.
அனுப்பிட்டு இவங்க கூட கூட்டணி வச்சு அவங்க இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேஸை இது பண்ணுறாரு. அதை விசாரித்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, வழக்கை விசாரிச்சுட்டு இதில் வந்து பிரச்சனை இருக்குது, எவிடன்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸோ நீங்கள் வந்து என்ன நடந்துச்சுன்னு விசாரிங்க அப்படின்னு சிபிஐக்கு உத்தரவு போடுறாங்க. சிபிஐ வந்து அதை வந்து எடுத்து விசாரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் டிஐஜியாக இருந்தவர் ஐஜியாக இருந்துகிட்டே இருக்காருன்னா அந்த கேடரில் அதுக்கு ஈக்குவலான ஒரு ஆஃபீஸரை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்னு ஒரு டிஐஜி ரேங்கில் இருக்க ஒரு ஆஃபீஸரை போட்டு விசாரணைக்கு உத்தரவு போடுறாங்க. அதுக்குள்ளே இவர் அப்பீலுக்கு போகிறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் இவருக்கு எதிராக தீர்ப்பு வந்தது, வழக்கு தள்ளுபடி பண்ணி இப்போ அந்த வழக்கு ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும்போது தான் அந்த வழக்கோட ஒரு பகுதியாக இவர் வீட்டில் போய் ரெய்டு நடத்துகிறாங்க. ரெய்டில் இவருக்கு எதிரான டாக்குமெண்ட்ஸ் இவர் வீட்டிலேருந்து எடுக்கிறாங்க. அதாவது காதர் பாட்ஷாவும் ஜீவானந்தமும் சம்மந்தப்பட்ட வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்குடைய ஆவணங்கள்லாம் எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இப்போ பதிமூணு செக்ஷனில் அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
அந்த வழக்கில் தான் வந்து இப்போ அவரை கைது பண்ண போகிறாங்க.
Pon Manickavel வந்து அந்த அஞ்சு பேர் மேல பொய்யான கேஸ் போட்டு அவங்க தான் இந்த சிலை கடத்தினாக்க உதாரணம்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ ஆ
எதுக்காக அந்த அஞ்சு பேரை குறிப்பிட்டு பண்றாங்க? ஏதாவது சிங்க் இருக்குங்களா?
அஞ்சு பேர் இல்லை, அஞ்சு பேரில் ரெண்டு அக்யூஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்க கூட இவர் சப்போர்ட்டாக இருக்கார்.
ம். ம். ம்.
ஒருத்தருக்கு பொது மன்னிப்பு வாங்கி கொடுத்துட்டாரு, ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு ஆதரவாக மெயில் போட்டார்.
ம்.
இப்போது அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அதுக்காக அந்த மூணு பேருக்கு எதிராக கேஸு.
ஓ, ஓகே ஓகே.
இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஒரு மூணு இந்த மூணு பேர் டீமு, காதர் பாஷா, ஜீவானந்தம், சுப்புராஜ் டீமு, இவங்க வந்து அந்த ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த அரெஸ்ட் பண்ணவங்களுக்கு எதிராக தான் கேஸு இவரு போடுறாரு. வந்து இவர் போலீஸ் தானே, இவருக்கு இவர் ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கனால இவர் வந்து ஒரு ஃபேக்காக கேஸ் இவங்க கிட்ட காசை வாங்கிட்டு இல்லை இவங்க கிட்ட கூட உடந்தையாக இருந்துக்கிட்டு அவங்க மேலே கேஸ் போடுறாரு அப்படின்னு தான் இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இவர் வாதாட வராரு. ம். ஆ. அப்ப இந்த சிலை கடத்தல இவருக்கும் முக்கிய பங்கு இருக்கு, பொன்மாணிக்கவேலுக்கும்.
கண்டிப்பாக இவருக்கு முக்கிய பங்கு இருக்குது. சிபிஐ வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் அவருக்கு மேலே வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ சிலை கடத்தல்னா ஒன்று ரெண்டு கேஸ் போட்டால் பரவாயில்ல, பதிமூணு செக்ஷனில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஆ. பதிமூணு செக்ஷன்லையா?
பதிமூணு செக்ஷனில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது கேஸோடைய சீரியஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது தெரியுது. மிக விரைவில் வந்து Pon Manickavel கைது செய்யப்பட வர வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த சிலை கடத்தலில் இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் பாஜக எச் ராஜா கூடவே சுற்றின்னு இருப்பார் இவர் கூடவே.
ம்.
இந்து கோவில்களை வந்து இந்துக்கள் கிட்ட கொடுத்துருங்க, கவர்மெண்ட் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிற எச் ராஜா கோயில் க சிலைகள் கடத்தின இடத்துல வந்து ஏன் நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டுன்னு.
இப்போ அடுத்த கட்டமா என்ன நடக்கும்? சிபிஐ இவங்க மேல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த மாதிரி.
அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ண உடனே இப்போ எவிடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சார்ஜ் ஷீட் போட்டு எஃப்ஐஆர் போட்டாங்களா, எஃப்ஐஆர் போட்டு விசாரிப்பாங்க.
ஓகே.
விசாரிக்கும் போது எவிடன்சஸ்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா சார்ஜ் ஷீட் போடுவாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் நிப்பாட்டினாங்கன்னா பொன்மாணிக்கவேலுக்கு தண்டனை கிடைக்கும். அவர் உடந்தையாக இருந்தார் அப்படின்னா நிரூபி குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர் தண்டனை கிடைக்கும். இல்லை அப்படின்னு நிரபராதினா அவரை வெளியே விட்டுருவாங்க.
இவ்வளோ ஆப்போசிட்ல இருக்கவங்க இவ்வளோவா அவர் மேல வந்து எவிடன்ஸோட இது பண்ணும்போது அவர் எப்படி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
தப்பிக்க வாய்ப்பு இல்லை தான். எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா தப்பிக்க வாய்ப்பு இல்லை. அவருக்கு ஒரு நப்பாசை, நம்ம எது பண்ணாலும் கேட்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
என்ன ஒரு மொட்டை கடிதத்தை காமிச்சிட்டு வாக்குமூலம் காமிச்சிட்டு அவரே வந்து கேஸ் போட்டு அவங்கள இது பண்ணும்போது இங்க சைட்ல பார்த்தோன்னா எவிடன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குல்ல.
இல்லை, எவிடன்ஸ் வந்து என்னென்னா, ஒன்று வந்து கோர்ட்டில் உள்ள எவிடன்ஸ், ரெண்டாவது வந்து மெயில், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பின மெயில், ரெண்டுமே வந்து documented proof.
ம். ஓ, Okay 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 okay.
மொட்டை கடதாசிக்கு பேர் ஊர் கிடையாது. இது வந்து மெயில் ஐடி. இப்போ மெயில், இப்போ நான் உனக்கு மெயில் அனுப்புறேன்னா என் மெயில் ஐடியிலேருந்து உன் மெயில் ஐடிக்கு வந்துருக்கும்.
ம்.
அப்போ டாக்குமெண்ட்ரி ப்ரூஃப் தானே, யார் யாருக்கு அனுப்புனான்னு.
ம்.
அப்போ இவர் வந்து என்ன பண்ணார், அவங்கள மாட்ட வைக்கலாம் அப்படின்னு பழி வாங்குறதுக்காக போட்ட கேஸு. இப்போ அந்த கேஸு இவருக்கு ரிவர்ஸ் ஆயிடுச்சு, பூமராங்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.